ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் இளநிலை உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. டெக்னீஷியன் கேட்டகரி, டைம் கீப்பர் இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணதுலேருந்து நீங்கள் டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பர்மனன்ட் government job தான். ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ நைன்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து seventy one thousand nine hundred வரைக்கும் சேலரி இருக்கும். ஒரு சில கேட்டகரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இதுக்கு Freshers நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு வந்து பாருங்கள் கமிஷனரேட் ஆஃப் ஸ்டேஷனரி அண்ட் பிரிண்டிங்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது எங்கே இருக்குன்னா வந்து சென்னை அண்ணா சாலையில் தான் வந்து பாருங்கள் இதுக்கான ஆஃபீஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பாருங்கள் junior mechanic category, junior electrician category, assistant offset machine technician category, special language D T P operator, time keeper category, இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழகத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிரான்ச் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு சென்னையில் இருக்குது, மதுரையில் இருக்குது, திருச்சி, புதுக்கோட்டை, சேலம், விருதாச்சலம் இங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான பிரான்ச் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸுமே உங்களுக்கு வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜூனியர் மெக்கானிக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பத்தொம்பதாயிரத்து ஐநூறுலேருந்து எழுபத்தாறாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். இந்த வேலைக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். கீழே நீங்கள் வந்தீங்கன்னா வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் வந்து இருக்குது. நீங்கள் தமிழில் வேணுனாலும் நீங்கள் தமிழில் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கலாம். எது நீங்கள் உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ மேலே வந்து உங்களோட சைன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, ஃபாதர் நேமு, உங்களோட பின்கோட்லேருந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி தான் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான அட்ரஸ்மே வந்து பாருங்கள் இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ சென்னை அட்ரஸுக்கு தான் தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் அந்த அப்ளிகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதே ஃபார்மேட்டில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ சாரி, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நீட்டாக வந்து டைப் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்மை. ஸோ நீங்களே வந்து பார்த்தோன்னா அதே ஃபார்மேட்டில் வந்து ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிவிட்டு ஸோ அதை வந்து கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பாருங்கள் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி அதை வந்து நீங்கள் வந்து இந்த அட்ரஸ்க்கு வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இப்போ வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் இங்கே போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரி நீங்கள் ஜூனியர் மெக்கானிக் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஸோ டென்த்து வந்து நீங்கள் மினிமம் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன முடிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஐடியில் வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரேடில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா மெக்கட்ரானிக்ஸோ எலக்ட்ரானிக்கோ இல்லைனா வந்து ஸோ மெக்கானிக் மெஷின் டூலோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்த கேட்டகரி வந்து ஜூனியர் டெக்னீஷியன் கேட்டகரி. இதுக்கும் சேம் சேலரி தான், பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்குமே நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு வந்து பாருங்கள், டெக்னிக்கல் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். அதாவது எலக்ட்ரிஷியன் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து அசிஸ்டன்ட் ஆஃப்செட் மெஷின் டெக்னீஷியனுக்குலாம் வந்து பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா டென்த்து நீங்கள் முடிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் வந்து பாருங்கள் பிரிண்டிங் டெக்னாலஜி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா வந்து டெக்னிக்கல் ட்ரேட் சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து வச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தோன்னா ஸ்பெஷல் லாங்குவேஜ் டிடிடி ஆப்ரேட்டருக்குலாம் வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறுலேருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்குமே நீங்கள் வந்து டென்த்து முடிச்சுட்டு அது மட்டும் இல்லாமல் பிசிஏ இல்லைனா வந்து பிஎஸ்சியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஐடி நீங்கள் முடிச்சிருந்தாலும் சரி, ஸோ போஸ்ட் கிராஜுவேட்லேருந்து நீங்கள் டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணியிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைப் ரைட்டிங்குமே உங்களுக்கு வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து பாருங்கள் டைம் கீப்பர் கேட்டகரிக்கெலாம் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து டென்த்து நீங்கள் முடிச்சிருந்தா இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஸோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து எஸ்சிஏ எஸ்டி எஸ்சிஏ இருந்தால் உங்களுக்குலாம் வந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். எம்பிசி பிசி டிஎன்சி இவங்கெல்லாம் வந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓசி கேட்டகரியாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும், பிடபிள்யூடியாக இருந்தால் நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் வந்து பாருங்கள் இங்கே ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஏஜ் லிமிட் படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த Notification இதுக்கான Application லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. பர்மனன்ட் government job தான். Thank you friends.